அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆதிரை தமிழின் அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான திருக்கோயிலான அருள்மிகு தட்சிணகாசி காலபைரவர் திருக்கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தருமபுரியில் பார்த்திங்கன்னா எத்தனையோ கோயில் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் பழமையான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கோயிலை சொல்லலாம். அதில் குறிப்பிடத்தக்கது வந்து நம்ம காலபைரவர் கோயிலுங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம அதியமான் மன்னரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஆண்டு பழமையானதும். காலபைரவருக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு தோல் மட்டும்தான் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம காசியில் இருக்கக்கூடிய காசி காலபைரவர் கோயிலையும், ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய தட்சிண காசி காலபைரவர் திருக்கோயில் தான் ரெண்டாவது இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கோயிலை தவிர இப்போ புதுசாக நிறையா கோயில் கட்டியிருப்பாங்க. ஆனால் பழமையான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கோயில் மட்டும்தான் நம்ம தமிழ் இந்தியாவிலே இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு கோயில் மட்டும்தான். இந்த ரெண்டு காலபைரவர் கோயில் இருந்தாலும் ஆதியும் அந்தமும் பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய காலபைரவர் கோயில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பைரவர் பார்த்திங்கன்னா மொத்தம் அறுபத்தி நாலு பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பிடத்தக்கவரும் முதன்மையானவரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த உன்மந்திரி பைரவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உன்மந்திரி பைரவர் தான் நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய காலபைரவர் கோயிலில் மூலவராக இருக்கார். அதனால் பார்த்திங்கன்னா இந்த அதனால தான் சொல்கிறாங்க ஆதியும் அந்தமும் இவரே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட வரலாறு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா எதிரிகள் வந்து நிறைய இந்து கோயில்கள் அழிச்சிட்டு வராங்க. அப்போது பார்த்திங்கன்னா நம்ம அதியமான் மன்னரிடம் போதிய படைபலமும் இல்லை, அந்தளவுக்கு செல்வ பலம் இல்லாதனால என்ன பண்ணாங்கன்னா அஷ்ட ஜோதிடர்கள் இருக்காங்களே அவங்க வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. என்னென்னா காலபைரவர் வந்து நம்ம பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டால் இந்த போர்லேருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு. அதாவது நம்மக்கிட்ட படைபலமும் இருந்து செல்வ பலமும் இருந்து அதுக்கும் மீறி ஒரு சக்தி வேணும்னா அது வந்து தெய்வ சக்தி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா காலபைரவர் வந்து நம்ம பிரதிஷ்டை செஞ்சு வழிபடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு கோயில் கட்டக்கூடாது. காலபைரவர் பொறுத்த வரைக்கும் புதிய புதுசாக ஒரு கோயில் கட்டக்கூடாது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா காசியில் இருக்குது. அந்த காசிலேருந்து காசியில் போயிட்டு அங்கேருந்து சிலையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே வந்து பிரதிஷ்டை செஞ்சுக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து அதிகமான வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி அதை காசிலேருந்து சிலையை எடுத்துகிட்டு வர சொல்லி அதுக்குள்ளே இங்கே பார்த்திங்கன்னா நம்ம அதியமான் கோட்டையில் வந்து கோயிலை கட்டி கோயில் கட்டி முடிக்கிறதுக்கும் சிலை வரத்துக்கும் சரியாக இருந்து உடனே கும்பாபிஷேகம் செய்கிறாங்க. இப்படி கட்டப்பட்டது தான் நம்ம அதியமானில் இருக்கக்கூடிய காலபைரவர் திருக்கோயில். இந்த கோயிலை பார்த்திங்கன்னா ஒம்பது நவகிரக சக்கரத்தை வந்து பதிச்சு மேல்கூரை அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வழியை வந்தாங்கன்னா நமக்கு நவகிரக தோஷங்களும் அப்புறம் பார்த்திங்கன்னா பிற ஜாதக தோஷம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அதியமான் மன்னருக்கும் அவங்க நாட்டு மக்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் வந்து இது வந்து உண்மைன்னு நம்பி அவங்க வந்து குலதெய்வமாக பார்த்திங்கன்னா அவங்க வந்து வழிபட்டு இருந்தாங்க. கால பைரவருடைய திருமேனி பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரமும் பன்னெண்டு ராசியையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது என்னென்னு பார்த்திங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு ராசி இருக்குது. அந்த பன்னிரெண்டு ராசிக்காரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அவருடைய திருமேனியில் ஒவ்வொரு பாகத்தை குறிக்குது. இப்போ மேச ராசி அப்படின்னு எடுத்திங்கன்னா அவருடைய சிரசினையும், ரிஷப ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கழுத்து பகுதியையும் பார்த்து வழிபாட்டு வந்தால் அவங்களுடைய தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வந்து உடல் பாகத்தை குறிக்குது.
நம்ம அதியமான் மன்னர் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து டெய்லி ரெண்டு டைம் வந்து சாமி கும்பிட வரோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா போருக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய வாளை வந்து இந்த கோயிலில் வச்சு பூஜை செஞ்சுட்டு வழிபட்டு தான் போகிறோம். அதுக்காக அதன் அடையாளமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வாள் வந்து கருவறையில் வச்சுருப்பாங்க சாமிகிட்ட. இந்த கோயிலில் முக்கியமான பிரார்த்தனை அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லா கோயிலும் வழிபாடு செய்கிற மாதிரி நம்ம காலபைரவர் கோயிலையும் பார்த்திங்கன்னா சாம பூசணிக்காயில் வந்து விளக்கு வைப்பாங்க. விளக்கு வச்சுட்டு கோயிலை பார்த்திங்கன்னா பதினெட்டு சுற்று இல்லைன்னா எட்டு சுற்று இப்படி சுற்றிட்டு வருவாங்க. இதே மாதிரி கரெக்டாக பன்னெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமையில வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு வந்து தேய்பிறை அஷ்டமியில் செய்வாங்க. இப்படி வழிபாடு செஞ்சு வந்தால் நம்ம வந்து நினச்ச காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலபைரவருடைய வாகனம் பார்த்திங்கன்னா நாயின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நாய் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நந்தி இருக்கும். வேறு எந்த கோயிலும் இந்த மாதிரி இருக்காது. இவருடைய கோலம் பார்த்திங்கன்னா நிர்வாண கோலம். இதுவே வந்து அவருடைய ஆனந்த கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா அதியமான் மன்னருடைய ஆட்சி மற்றும் மக்களுடைய வாழ்க்கை முறை இதெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தரிக்கிற வகையில் வந்து சிற்பங்கள் வந்து வெளிப்பகுதியில் கோயிலோட மேற்பகுதியில் வடிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் போனால் கண்டிப்பாக பாருங்கள். இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் இது மாதிரி பல்வேறு மாநிலங்கள் வந்து நிறைய கூட்டம் வந்து போகுது. ஏன்னா அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தவர் காலபைரவர், சக்தி ஆண்டு பழமையானவர். இந்த கோயிலில் சிறப்பான பூஜைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எப்பயுமே நடக்கிற ராகு கால பூஜை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வருது இல்லையா, அன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து கணபதி லட்சுமி பூஜை இது மாதிரி நடத்துவாங்க. அஷ்டமி நாளில் பார்த்திங்கன்னா பைரவ ஹோமம் செய்து சிறப்பு வழிபாடு செய்வாங்க. இந்த பைரவ ஹோமத்தில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்டு கிலோ மிளகாய் மற்றும் நூற்றி எட்டு கிலோ வந்து மிளகு கொண்டு ஹோமம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, நம்ம வந்து காலபைரவர் வந்து பூசணிக்காயில் வந்து தீபம் ஏற்றுவாங்க அப்படின்னு. அப்படி தீபம் ஏற்றினா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை இல்லா எதிரிகளுடைய தொல்லை நமக்கு இருக்காதும். அதே மாதிரி நம்மளுடைய நினைச்ச காரியம் வந்து கண்டிப்பாக செவ்வண்ணமே நடைபெறும் அப்படின்னு நம்புகிறாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரிலேருந்து சேலம் போகிற பைபாஸில் கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் போனீங்கன்னா அதியமான் கோட்டை வரும். அதியமான் கோட்டையிலே வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம கோயிலோட ஆர்ச் இருக்கும். ஸ்ரீ காலபைரவர் தட்சிணகாசி காலபைரவர் திருக்கோயில் அப்படி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.